தேவி துணை. நிலா அஸ்ட்ரோ சேனல் நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம். இன்றைக்கி நம்ம திசாபுக்திகள் பற்றி பேச போகிறோம். முக்கியமாக சுக்கிர திசை ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல கிரகம். நவகிரகங்களில் சுபர்னு நம்ம ரொம்ப சிறப்பித்து சொல்கிறது யாருன்னா குருவும் சுக்கிரனும். அப்புறமா தான் புதன், வளர்பிறை சந்திரன்லாம் வருது. இந்த சுக்கிர திசை ஒரு ஜாதகருடைய வாழ்க்கையில் ஒரு இருபது வயசுக்கு மேலே வரும் பொழுது அது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். அப்போ எல்லாருக்கும் கொடுக்குமான்னு கேட்டால் எல்லாருக்கும் கிடையாது. சில குறிப்பிட்ட லக்னங்களுக்கு மட்டும்தான் சுக்கிர திசை அற்புதமான பலன்களை கொடுக்கும். அவங்களுடைய வாழ்க்கை தரத்தையே வேறு லெவலுக்கு கொண்டு போயிடும். யாருக்கு அப்படின்னு கேட்டோம்னா மகர லக்னம், கும்ப லக்னம், சனி பகவானுடைய ரெண்டு லக்னங்கள். அடுத்து புதனுடைய ரெண்டு லக்னங்கள், மிதுனம், கன்னி. இந்த நாலு லக்னங்களுக்குமே சுக்கிரனானவர் முதல் தர யோகக்காரகனாக வருகிறார். அதில் முக்கியமாக நம்ம எடுத்துக்க வேண்டியது ரிஷபத்தையும் எடுத்துக்கணும், துலாமும் எடுத்துக்கணும். ஏன்னா ரெண்டு லக்னங்களுக்கும் சுக்கிரன் லக்னாதிபதியாகிறார். அப்போ இந்த மகர லக்னத்திற்கு யோகக்காரகனாகிய சுக்கிரனுடைய திசை ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே, ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே ஒருத்தருக்கு, சின்ன வயசில் வரக்கூடாது. சின்ன வயசில் வரக்கூடிய சுக்கிர திசை பெரிய நன்மைகளை யாருக்கும் கொடுக்கறது இல்லை. அந்த சுக்கிர திசையானது ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே வாலிப வயசில் வருதுன்னா இந்த குறிப்பிட்ட லக்னக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுப்பார். அதில் நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. அந்த சுக்கிரன் வாங்கக்கூடிய சாரம், சுக்கிரன் அமரக்கூடிய வீடுகள், இதெல்லாம் நல்ல நமக்கு சாதகமாக இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா மகர லக்னத்திற்கு ஐந்து பத்துக்குரிய சுக்கிரன் ஒன்பதில் அமரலாம். ஒன்பதில் அமரும்பொழுது ஒரு நீச்சமாயிடுவார். ஆனாலும் நீச்ச பங்கமாயிட்டா அவர் தரக்கூடிய நன்மைகள் நல்லாவே இருக்கும். அதே போல் நாலாம் வீட்டில் அமரலாம். அது அவருடைய தனக்கு விரயமான வீடு இருந்தாலுமே கூட அவருடைய நட்பு கிரகத்துடைய வீடு செவ்வாயுடைய வீட்டில் சுக்கிரன் அமரும் பொழுது நன்மைகளை நிறைய சந்தோஷங்களை கொடுப்பார். அப்போ அந்த சுக்கிரன் சாதகமான வீடுகளில் அமர்ந்து தன்னுடைய திசை நடத்தும் பொழுது அது வாங்கக்கூடிய சாரங்களும் நல்லா இருந்து ராகு கேதுகள் சம்பந்தப்படாமல் அமர்ந்து தன்னுடைய திசையை நடத்தும் பொழுது அந்த சுக்கிரனானவர் ஒரு சாதாரண வாழ்க்கை தரத்தில் இருக்கக்கூடியவங்களை ஒரு ரொம்ப வசதியான ஒரு வாழ்க்கைக்கு கொண்டு போயிடுவார். ஒரு சாதாரண மாத சம்பளம் வாங்குறவங்கன்னா ஒரு பிஸ்னஸ் கேட்டகரிக்கு கொண்டு போயிடுவார். அல்லது ரொம்ப வசதிகள், வீடு, வாகனங்கள், நிறைய நண்பர்கள், சந்தோஷமான சூழ்நிலை, மனசுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சி, புகழ் எல்லாம் கொடுப்பார். இந்த கலைகள்லாம் நல்ல தேர்ச்சி கொடுப்பார். நிறைய சினிமா நட்சத்திரங்கள் பிரகாசிக்கும் பொழுது அவங்களுக்கு அது சுக்கிர திசையாக தான் இருக்கும். சுக்கிரன்கிறவர் ரொம்ப ஒரு நல்ல லாங் டைம் தன்னுடைய திசையை நடத்துவார். இருபது வருஷம். அந்த இருபது வருஷ காலகட்டத்தில் ஒரு சாதாரணமாக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடியவங்க ஒரு பெரிய உயர்நிலைக்கு போயிடுவாங்க. ஆனால் அந்த சுக்கிரன் வக்கரமாகக்கூடாது, தவறான கிரகங்களுடைய சாரம் வாங்கக்கூடாது. அப்படி அமர்ந்து சுக்கிரன் தன்னுடைய திசையை நடத்திட்டா அந்த ஜாதகரும் சரி, அவரை சேர்ந்தவர்களும் சரி, ரொம்ப ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையை அனுபவிப்பாங்கங்கிறதுல கொஞ்சம் கூட டவுட் கிடையாது. இந்த சுக்கிர திசை யார் யாருக்கு நன்மை பண்ணுதுன்னு நம்ம சொல்லிட்டோம். மகர லக்னம், கும்ப லக்னம், அதே போல் கன்னி, மிதுனம், ரிஷபம், துலாம், இந்த ஆறு லக்னங்களுக்கும் சுக்கிர திசை என்பது ஒரு அருமையான சந்தோஷமான ஒரு வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அது. ஆனால் அந்த சுக்கிரன் இருபது வயசுக்கு முன்னால் வரக்கூடாது. இருபது இருபத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் வரும்பொழுது அந்த சுக்கிரன் கொடுக்கக்கூடிய சந்தோஷங்கள் உண்மையிலே ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும். அவங்களுடைய அழகே பல மடங்கு அதிகமாகிடும். அவங்களுடைய அப்பியரன்ஸ், லுக்கு, அவங்க ஸ்டைல் எல்லாமே மாறி போயிடும். அதே போல் இந்த சுக்கிரன் சில லக்னங்களுக்கு வரவும் கூடாது. கடக லக்னத்துடைய வாழ்க்கையில் எந்த இடத்துலையும் சுக்கிரன் தன்னுடைய திசையை நடத்தவே கூடாது. சுக்கிரனுக்கும் கடக லக்னத்திற்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே கிடையாது. அப்படி வரும்பொழுது தன்னுடைய அவங்களுடைய வாழ்க்கையில் அது ம மிகப்பெரிய தோல்விகளை கொடுக்குது. கடக லக்னத்திற்கு சுக்கிர திசை மிகப்பெரிய தோல்விகளை கொடுக்குது. அதே தான் மீன லக்னத்திற்கு, தனுர் லக்னத்திற்கு, இவங்களுக்கெல்லாம் சுக்கிர திசைன்றது கொஞ்சம் கூட நன்மைகளை கொடுக்காது. மாறாக கடக லக்னத்திற்கு அவர் பாதகாதிபதிங்கிறதால ரொம்ப பெரிய கெடுதலையே பண்ணிடுவார். இந்த லக்னக்காரங்கள்லாம் சுக்கிர திசை வரும்பொழுது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் சுக்கிர திசை சாதகமான லக்னங்களுக்கு தன்னுடைய திசை நடத்தும் பொழுது அவங்க நிறைய நல்லது பண்ணணும். பெண்களுக்கு நிறைய நல்லது செய்யணும். அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய அம்மாவாக இருக்கட்டும், சகோதரிகளாக இருக்கட்டும், மனைவி, பெண் குழந்தைகள், உறவினர்கள், எங்கே பெண் குழந்தைங்க இருக்காங்களோ அவங்களுக்கு தன்னால் முடிஞ்ச நல்லதெல்லாம் செஞ்சிட்ருக்கணும்.
அம்பாளை கும்பிடணும், மகாலட்சுமியை கும்பிடணும். அப்படி சுக்கிர திசையில் பெண்களை ஆராதிக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த நன்மைகள் இன்னமும் பல மடங்கு நிறைய கிடைக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ என்ன திசை நடக்கிறதுன்னு பாருங்கள். சுக்கிர திசை இப்போ நடக்கிறதா இல்லை அடுத்து வரப்போகிறதா அப்படிங்கிறத பாருங்கள். யாருக்கு சுக்கிர திசை நல்ல சரியான வயசில் வரும் அப்படின்னு கேட்டால், புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர திசை அற்புதமான ஒரு வயசில் வரும். புதனுடைய நட்சத்திரங்கள் என்னதுன்னு கேட்டாக்கா ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இந்த மூணு நட்சத்திரங்கள் புதனுடைய நட்சத்திரங்கள். அப்போது அவங்க பிறக்கும் பொழுது ஆயில்யம் ஒரு பதினேழு வருஷம், அப்புறம் வந்து கேது வரும் ஏழு வருஷம், அதுக்கப்புறம் சுக்கிரன் வரும்பொழுது சூப்பராக இருக்கும். சில பேர் புதன் திசையுடைய கடைக்கோடியில் பிறந்தாங்கன்னா கூட அது கொஞ்சம் சிறப்பாக இருக்காது. இதே பூச மனுஷன் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நாலாவது பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் சுக்கிர திசை நல்ல அற்புதமான வயசில் வரும். இந்த புதனுடைய நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதிக்கான முதல் பாதத்துக்கு தான் இந்த சுக்கிர திசை சூப்பராக அமையும். பூச மனுஷன் உத்திரட்டாதிக்கு நாலாவது பாதத்துக்கு சுக்கிர திசை ரொம்ப நல்லபடியாக அமையும். உங்களுடைய ஜாதகத்தில் என்ன திசாபுக்திகள் நடக்கிறது, அதுக்கு எப்படிப்பட்ட பரிகாரங்களோ நன்மைகளோ செய்யணும், எந்த தெய்வத்தை வ வணங்கணும், எப்படிப்பட்ட ஆடைகள் நம்ம அணியணும், அதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படிப்பட்ட ஜாதக சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் வந்தாலும் நான் என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். அதுக்கு நீங்கள் எப்போ வேணால் காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.